வணக்கம், ரூப்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் ரூப்ஸ் சேனலில் பார்க்க போகிறது எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள கொய்யா மரத்தை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இந்த கொய்யா மரம் வச்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். நல்லா காய் கொடுத்துட்டு தான் இருக்குது. எப்போவும் நல்லா காயும் பழமாக காய்ச்சிட்டே தான் இருக்குது. ஒரு வாட்டி காய்ச்சி முடிஞ்சிச்சுன்னா உடனே அடுத்த சைடு பூ வச்சு பிஞ்சு வச்சு திருப்பியும் காய் வைக்க ஆரம்பிச்சிரும். நான் மாடியில் ரெண்டு கொய்யா வச்சுருக்கேன். ரெண்டு கொய்யாவுமே நல்லா காய் கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த கொய்யா மரத்தை பொறுத்த வரையும் முதல்ல நல்லா பெருசாக காய்ச்சுது. நல்லா கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு நல்லா பெரிய பெரிய காய். முதல்ல நல்லா டென்னிஸ் பந்து அளவுக்கு பெருசாக காய் காய்ச்சிது, கையில் பிடிக்க முடியாது. இப்போ கொஞ்சம் காய் சின்னதாயிற்று. ஆனால் நிறைய காய் இருக்குது. ஐம்பதுக்கு மேலே காய் காய்ச்சிருக்கு. நான் அப்பப்போ மேலே போகும்போது வரும்போதும் நிறைய காயை பறித்து சாப்பிட்ருவேன். முக்கால்வாசி போனேன்னா ஒரு காய் ரெண்டு காய் சாப்பிடாம கீழே இறங்கி வரமாட்டேன். மொத்தமாக நிறைய பழுத்து இருக்கும்போது தான் மொத்தமாக பறிப்பேன். மற்றபடி ஒன்று ஒன்றா பழுக்கும் பார்த்திங்களா, அப்போ நான் அப்படி அப்படியே மரத்துலேருந்தே பறித்து உடனே கழுவி அங்கேயே சாப்பிட்டுட்டு தான் வருவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும். கடையில் வாங்குறது இதளவுக்கு இனிப்பாக இருக்காது. ஒரு மாதிரி அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பறித்ததை நம்ம வாங்கினோன்னா இனிப்பாக இருக்குது. அடுத்த நாள் மறுநாள் சாப்பிட்டோன்னா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும்ல, அதை மாதிரி இருக்காது. இது பறித்து அடுத்த நாள் வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம மரத்தில் இருந்து காய்க்கிறது அது தனி டேஸ்ட்டு தான். இந்த வாட்டி காய் ஏன் சின்னதாகிட்டுன்னா நான் கொஞ்சம் உரம் போடாமல் விட்டுட்டேன். அதனால தான் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசாக இருக்கும்போது காய் வந்து எண்ணிக்கை வந்து குறவாக தான் காய்ச்சிது. ஒரு இருபது இருபத்தஞ்சி காய் தான் காய்ச்சிது. இப்போ ஐம்பதுக்கு மேலே இருக்குது. எண்ண முடியல, அவ்வளோ காய் இருக்குது. இந்த காய் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பிங்க் கலரில் இருக்குது. ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, டார்க் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, லேசாக ஒரு பிங்க் கலரில் இருக்குது காய். அணில் வவ்வால் அதெல்லாம் சாப்பிட்டு தான் மீதி, அது சாப்பிட்டு மீதியே நிறையா கிடைக்கிது எங்களுக்கு. அணில் வராமல் இருக்க நம்ம ஒன்றும் பண்ண முடியல. எப்படியாவது எங்கே இருந்தாவது வந்துடுது மொட்டை மாடிக்கு அணில். அது சாப்பிட்டு போக மீதி மீதியை தான் நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.